அத்தியாயத்துல முதல் செய்யுளை மட்டும் படிச்சோம். உரைத்தார், நான் இந்த அழியாத யோகத்தை கதிரவனுக்கு கூறினேன், கதிரவன் மனுக்கு கூறினான், மனு இக்ஷுவாகுக்கு கூறினான். பரமாத்மனே நமஹ. மூணு நாளா பகவத்கீதையினுடைய ஸ்லோகங்கள், மூல ஸ்லோகங்கள் சம்ஸ்கிருதத்தில் இருக்கிறத பார்த்தோம். அதை அப்படியே தமிழ்படுத்தி ரொம்ப பிரயாசப்படுத்தி ஒவ்வொரு இல்லங்கள் தோறும் அது இருக்கணும், அந்த உண்மை புரியணும் அப்படின்னு அதை எளிய தமிழ் பண்ணி டியூன் போட்டு அதெல்லாம் யூடியூப்ல எல்லாம் போனாலாம் கிடைக்கும். அவகாசம் இருக்கும்போது அதை அப்படியே கேட்டுன்னு வந்தா இது ஒரு தபஸ். கலியுகத்துல நம்முடைய கிரக தர்மம், வீட்டுக்கு நம் கடமைகள், ஒரு பெற்றோருக்குன்னா அவங்களுக்கு உண்டான கடமைகள், மாணவர்களுக்குன்னா அவங்களுக்கு உண்ட கடமைகள், முதியோர்கள்னா அவங்களுக்கு உண்ட கடமைகள்லாம் பகவான் சொல்லியிருக்கார். அதை நாம செய்யாமல் பர தர்மம் வேற யாரோ சொல்றா, நம்முடைய ரிஷி முனிகள், நம்முடைய முன்னோர்கள் எத்தனையோ வருஷங்கள் யுகங்கள் பின்னாடி எல்லாம் சொல்ல போறார், மேற்கொண்டு பார்க்க போறோம். காலம் அத்தனையும் தாண்டி இந்த சனாதன தர்மம் வந்திருக்குன்னா இந்த சனாதன தர்மத்துக்கு சுயநலம் இல்லை, யோகக்ஷேமம் வகாமியகம்னு சொல்றார். இந்த இந்த தமிழ் இப்போ ஒரு தூரம் பார்த்ததுலே உங்களுக்கு இந்த முதல்ல சொன்ன சிலதுக்கு அநேகமா புரியும். ஏன்னா நமக்கு உள்ள ஒரு அனுபவம் வந்து அந்த வார்த்தைகள் வொக்காபுலரின்னு சொல்றீங்களோ இல்லையா, வேர்ட்ஸ் எல்லாம் உங்களுக்கு புரியும். ஒவ்வொரு எழுத்தும் பகவத்கீதையில ஒவ்வொரு அக்ஷரமும் எதுவுமே வீண் கிடையாது. திருப்பி சொல்றேன், நம்மளை வழி நடத்தி நம்மளை அதாவது ரொம்ப பராமரிக்கிறது. இந்த தேகத்தை என்ன பண்ணணும்? பராமரிக்கணும். பராமரிக்கணும்னா என்ன பண்றது? இப்போ இந்த கட்டடம் கொஞ்சம் வீக்கா இருக்குன்னா அதுக்கு சிமெண்ட் பூசி வெள்ளை அடிச்சு எல்லாம் பண்ற மாதிரி நம்ம தேகத்தையும் அப்பப்போ பண்ணிக்கணும், சுத்தம் பண்ணிக்கணும். சுத்தம் பண்ணிக்கிறதுக்குன்னா நம்ம உலகியல் வாழ்வே தான் இருக்கும். அவரே சொல்றார், நீ சன்னியாசி இதெல்லாம் தெரிஞ்சுக்காம சன்னியாசியா போய் அர்த்தம் இல்லைன்னு சொல்லிட்டார். ஒவ்வொரு பாடலுடைய அர்த்தங்கள் எவ்வளவு அவகாசம் இருக்கோ முதல் ஸ்லோகத்தை சொல்லுங்கோ, ஒருத்தர் தமிழ்ல சொல்லுங்கோ, திருப்பி அதுக்கு என்ன அர்த்தமோ அதை நினைக்க பார்க்க போறோம். அதாவது சொல்லிய பாட்டின் பொருள் உணர்ந்து சொல்லுவார். மனப்பாடம் பண்றது வேற. இன்னைக்கு பகவத்கீதையில ஒரு ஸ்லோகத்தை நல்லா நல்லா தெரிஞ்சுட்டோம், அதுக்கு தான் திருப்பி திருப்பி நிதிநியாசம், மனனம், தியானம் அப்படிங்கிறது பேர். ரொம்ப நேரம் ஆயிடாது, இருபத்தி நாலு மணி நேரத்துல ஒரு அஞ்சு நிமிஷம், இந்த அஞ்சு நிமிஷம் நீங்க தியாகம் பண்ணினேன்னா என்ன ஆகும்னு கேட்டேன்னா அது வந்து அப்புறம் இதை விட்டு நீங்க விலக மாட்டேன்.
ஏன்னா இந்த அறிவு இது ஒண்ணுதான் நமக்கு வந்து சௌக்கியத்தை எப்பவும் கொடுக்கும். சரி, அப்படியே நான் பண்ணி எனக்கு ஒன்றும் கிடைக்கல, திருப்பி துக்கமாக தான் இருக்கேன்னா கூட பின்னாடி சொல்ல போறார், நீ பண்ணின நல்ல காரியம். அப்ப சொல்றார், க்ஷணமபி, ஒரு க்ஷணம் கூட நீ வெறுமனே இருக்க முடியாது. இருபத்தி நாலு மணி நேரத்துல தூங்குற நேரம் தவிர இந்த புத்தி ஏதோ அலைஞ்சுண்டு ஏதோ பண்ணிட்டு தான் இருக்கு. வெறுமனே இருக்கு இருந்து நான் அப்படி இருக்கேன்னா சொல்ல முடியாது. சொல்லலாம், பேசாம இருக்கலாம், சும்மா கடை இதெல்லாம் பாடுறான். மனசு இருக்குமா? அப்படி அலைபாகிற அலைபாயுதே கண்ணான்னு பாட்டெல்லாம் உண்டே. அப்போ அந்த பகவான் சொன்ன வார்த்தைகளை ஞாபகத்துக்கு கொண்டு வரணும். அது திடீர்னு ஞாபகத்துக்கு வருமா? வராது. கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா அபியாசம் பண்ணணும். அந்த வகையில இன்னைக்கு மூணாவது கர்மயோகம். கர்மயோகம்னா என்ன? கர்மானா எல்லாரும் பயப்படுறா ஒரு செயல். இப்போ இது ஒரு கர்மா. இந்த சத்சங்கத்தை கூட்டி வச்சு குருநாதாருடைய ஆகிய பிரகாரம் இந்த மாதிரி ஒரு பதினெட்டு நாள் எல்லாருக்கும் ஏதாவது அவகாசம் கலந்துட்டு எல்லாரோடையும் பகிர்ந்து கொள்ளுதல். அவதாரமே என்ன, அங்க உட்காந்து அனுகிரகம் பண்ணல, இங்க நம்மளோட ஒரு மானுடனாக ராமனோ கிருஷ்ணனோ எப்பேற்பட்ட மகான்களோ நம்மளோடையே ஒரு மனிதர்களாக வாழ்ந்து நம்ம படக்கூடிய சுகதுக்கங்களுக்கு மேலவா அனுபவிச்சு அந்த ஒரு அனுகிரக சக்தியை நம்ம கொடுத்துட்டு போறார். அந்த வகையில இப்போ அர்ஜுனா சொல்லுங்க முதல் ஸ்லோகம்.
அர்ஜுனன் உரைத்தான், கேசவா, கர்மத்தை காட்டிலும் ஞானம் சிறந்தது என்றால் என்னை இக்கொடிய செயலில் ஏன் ஈடுபடுத்துகிறீர்?
ம் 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 அர்ஜுனனை யாரும் கொடிய செயல ஈடுபடுத்தல. அவன் எவ்வளவு சாமர்த்தியமா பேசுறான் பாருங்க, யார் மேல பழிய போடுறான் பாருங்க, ஏன் அப்படி பண்றேங்கிறான். அதுக்கு ஒரு இந்த ஸ்லோகம் சொல்லுங்க, சம்ஸ்கிருத ஸ்லோகத்தை சொல்லுங்க. இன் ஞாய சே சேத் கர்மணஸ்தே மதா புத்தி அர்ஜுனா தத்கிமம் கர்மணி கோரே மாம் நியோஜசி கேசவா. இப்ப எல்லாருமே என்ன பண்றோம், நமக்கு அபுத்தி, புத்தி சரியா இல்லாதனால வேண்டாத காரியங்களை பண்றோம். பண்ணிட்டு சாமர்த்தியமா என்ன சொல்ல தெரியுமா, பகவான் தான் அப்படி பண்ண சொல்றாங்கிறான். என்ன சொல்றான்? பகவான் எல்லாத்தையும் உனக்கு காமிச்சுட்டார், அவருக்கு ஒண்ணும் விருப்பு வெறுப்பே கிடையாது, அவருக்கு விரோதியே கிடையாது. முதல்ல அதை நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும், அவருக்கு பகவான். ஏன்னா நான் திருப்பி ஞாபகம் வச்சுக்கோ, நாமெல்லாம் பகவானுடைய குழந்தை. ஸ்காந்தத்தை எடுத்துக்கோங்க, எந்த எடுத்துக்கோங்க, எல்லாரையும் விரோதியா இருக்கக்கூடியவனையும் பகவான் அனுகிரகம் பண்ணி தன் கூட சேர்த்துக்கிறார். இங்க விரோதமே கிடையாது. அந்த வகையில அவர் என்ன சொல்றாருன்னா, ஜனார்தனா, கர்மத்தை காட்டிலும் ஞானம் சிறந்தது என்று உங்களுடைய கருத்து கருத்துக்களால் கேசவா பின்னர் ஏன் என்னை பயங்கரமானது போடுறார், இந்த கர்மத்தில் ஈடுபடுத்துகிறீர்கள், எதுக்கு இந்த யுத்தம்? இவன் தான் யுத்தம் பண்ணணும்னு கேட்டான், உன்னுடைய சகாயம் வேணும்னா. இப்ப கடைசியில இப்படித்தான் எல்லாரும் அன்றாட வாழ்க்கை என்னும் மகாபாரத போரில் பிரதிதினமும் குழப்பத்தில் இருக்கிறோம். இரண்டாவது ஸ்லோகம். முரண்படு
முரண்படுகின்ற வார்த்தைகளால் புத்தியை ஏன் குழப்புகிறீர்?
வார்த்தைகளால் ம்
எது சிறப்பை தருமோ அதை நிச்சயித்துக் கூறுங்கள்.
நாம எதை எதை பார்க்கிறோமோ, எதை எதை கேட்கிறோமோ, எதை எதை நினைக்கிறோமோ அத்தனையும் குழப்பம்தான். இதுக்கு அது பெருசா, இதுக்கு அது அது தேவலாமா, இது தேவலாமா, இப்படி விசாரம் பண்ணியே நாளை போக்குறோம். அப்படித்தான் போட்டுருக்கேன். அதை எனக்கு எது எனக்கு ஸ்ரேயஸ் அப்படிங்கிறத எனக்கு சொல்லு அப்படிங்கிற. குழம்பியது போன்ற பேச்சினால் நம்மகிட்ட ரொம்ப நல்லா ஃபேவரா பேசுற மாதிரி இருப்பா, நம்மளை குழப்பி விட்டு போயிடுவா. நீங்க ஒரு தீர்மானத்துல ஒரு சங்கல்பம் பண்ணிட்டு இன்னைக்கு என்னென்ன காரியங்கள் பண்ணணும் அப்படின்னு இருப்பேன். அனுகூல சத்துரும்பா, அதுக்கு பேர் என்ன? உங்க புத்திய குழப்பி அதெல்லாம் நாளைக்கு பார்த்துக்கலாம், இப்ப என்ன அவசரம், அங்க போங்க, நிறைய தள்ளுபடி எல்லாம் கொடுக்குறான், அந்த கடைக்கு போகலான்னு சொல்லி திருப்பதி வெங்கடாஜலபதி கோவில் சுவாமி சன்னதியில் இருக்கிற மாதிரி மணிக்கணக்கா காத்துண்டு, உங்களுக்கு எப்படி தெரியுங்களா, அனுபவம் தான். போன வாரம் ஆச்சு, எங்கேயாவது ஒரு இடத்துக்கு போயிட்டோம்னா அங்க கியூ, அங்க சிஸ்டம், என்னது கால நாக்கு பிரயோஜனம் இல்லை. அப்படிதான் அந்த குழப்பப்பட்டு ஒவ்வொரு நாளும் பண்ணி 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 கடைசியில நம்ம சந்தோஷமா ராத்திரி படுத்துக்கிறோமான்னா சக்சஸை விட அதுக்கு எதிர்மறை தான் நிறைய இருக்கு. அதெல்லாம் இல்லைன்னு மறுக்க முடியாது. நீங்க பேசாமல் இருந்தாலும் இன்று இருக்கக்கூடிய இந்த சுற்றுப்புற சூழ்நிலைகள் நம்மளை கெடுக்கிறது. அதனால அவர் சொல்றார், அதுக்கு அவன் கேட்கிறான், நல்ல வழியை காமிங்கிறான். இந்த நல்ல வழியை காமிங்கிறதுக்கு இவ்வளவு அதுக்கு சொல்றார் பகவான் உவாச்சா. மூணாவது,
புண்ணியனே, உலகத்தில் சாங்கியர்களுக்கு ஞானத்தாலும் யோகிகளுக்கு கர்மத்தாலும் நன்னெறிகள் முன்பே கூறினேன்.
நான் நல்லதெல்லாம் சொல்லிட்டேன், சாங்கிய யோகத்துல இருக்கிற வாளுக்கு சொன்னேன், யோகியர்கள் சொல்றார் நம்மளெல்லாம். என்ன சொல்ற பகவான் எப்படி நம்மளை ப்ரொமோட் பண்றா பாருங்க. மித்த இதுலெல்லாம் சொல்ற மாதிரி நம்மளெல்லாம் டீக்ரேட் பண்ணி வாங்கோன்னு கூப்பிடல, நம்மளை எப்படி சொல்ற, யோகியர்களேங்கிற. மந்திரபாகங்கள்லாம் சொல்லும் போது எதிர்த்தாப்புல இருக்கக்கூடிய சைத்தன்யத்தை மதிக்கணும் அப்படின்னு சொல்றார், எல்லாரையும் மதிக்கணும்னு சொல்றார். இங்க பார்த்தா ஏதோ நாலு சுவானம் நாலு நாய் கூட நாலு நாளையும் அவர் என்ன பண்ணிட்டார், வேதமாக்கிட்டார். அப்போ நம்மளால் எது வெறுக்கப்படுகிறதோ அதை போற்றப்படக்கூடிய அளவுக்கு நம்முடைய செயல்கள், அதான் கர்மா. எப்படி இருக்கு?
வேண்டாத உண்மை எல்லாரும் வேண்டுது தான். வேண்டுதல் வேண்டாமை இலாரடி சேர்ந்தார்க்கு யாண்டும் எப்பவுமே நமக்கு துன்பம் வராது. அப்போ அந்த நெகட்டிவ் எதிர்ப்பு, அந்த எதிர்ப்பு, அந்த குணம் அது இல்லாம பக்குவமா நம்ம எல்லாருக்கும் சொல்லணும். எப்படி காய்ச்சல் அடிச்ச குழந்தைக்கு கசப்பான மருந்த தாயார் எப்படி அன்பா ஊற்றாளோ அது மாதிரி கொடுக்கணும். அப்படி கொடுத்தா என்ன பண்ண, அந்த குழந்தை முதல்ல அது சாப்பிடாதுதான். என்னது ஒன்றரை மணி நேரம் போய் சத்யநாதாசன் உட்காந்துக்கிறதுக்கு எவ்வளோ அதெல்லாம் பார்த்துருக்கலாமே. ஆனா இது என்னைக்கோ ஒரு நாள், இன்னைக்கு இதே இதுல சொல்ல போற இந்த தர்மம் என்றோ ஒரு நாள் நமக்கு வந்து அப்படி முன்னாடி வந்து நிற்கும். அதுதான் தர்மம் ரக்ஷதி ரக்ஷிதா. தர்மங்கிறது எங்க? கர்மா. கர்மான்னா நல்வினை தீய வினை. நமக்கு கிடைச்ச இந்த சந்தர்ப்பத்துல எவ்வளவுக்கு எவ்வளவு நல்வினையை செய்ய முடியுமோ அதை செஞ்சுண்டா தீவினை வராது சொல்லல. நல்லா கேட்கணும், நீங்க தான் சொன்னீங்க அப்படி சொல்லக்கூடாது. தீவினை வரும், அதை எதிர்த்து சமாளிச்சு போராடி அதுல வெற்றி அடைவதற்கு ஜெயத்தை கொடுக்கறதுக்கு உண்டான மார்க்கத்தை சுவாமி காமிக்கிறார். மேல
செயலை செய்யாமல் இருப்பது செயலற்ற நிலையாகாது. துறவு மேற்கொள்வதால் மட்டுமே மேன்மை அடைந்திட முடியாது.
எப்போ நாம இந்த உலகத்துக்கு வந்துட்டோமோ நமக்குன்னு சில கடமைகள் இருக்கு. அதுல இருந்து நம்ம தப்பிச்சுட்டு போக முடியாது. நான் சன்னியாசம் வாங்கிக்கிறேன், எனக்கு இதுக்கு சம்பந்தம் இல்லை, ஆஹா அங்க இருந்து தப்பிக்கிறதுக்கெல்லாம் அந்த வழியே கிடையாது, பண்ணித்தான் ஆகணும். நான் பேசாம இருக்கேன்னு இருக்க முடியாது. அதுக்காக நீ பிறந்திருக்க. இந்த பூமி உன்னை எப்படி வளர்க்கறது? பஞ்சபூதங்கள் ஏதாவது நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறதா? இன்னைக்கு நல்ல காத்து வேணும்னா கூட ஏதோ பைசா கொடுத்தா ஒரு ரூம்ல உங்களை அடைச்சி வச்சு நல்ல காத்தெல்லாம் கொடுக்குறான்னு சொல்றான். யாருக்கா அனுபவம் இருந்தா பாருங்க, நல்ல குட் ஆக்சிஜன் வேணும். இந்த காத்து நம்மகிட்ட ஏதாவது எதிர்பார்க்கிறதோ? இந்த அக்னி வெப்பம் உடம்பு சூடா வேண்டாமா எதிர்பார்க்கிறதோ? இந்த பூமி நம்ம இவ்வளவு உட்காந்து நம்ம சௌக்கியமாக உட்காந்துறோமா, இந்த பூமியை தாயார என்ன பாடுபடுத்துறோம். எத்தனையோ உயரங்கள் வேணுங்கிறதுக்காக ஃபவுண்டேஷன்ஸ் எல்லாம் போட்டு அதை துன்புறுத்தி கேட்டா பூமி மாதாங்கிறோம், பூமி தாய்ங்கிறோம். நம்ம அந்த தாயை அப்போ நம்முடைய உணர்வு வேறையா இருக்கு, சொல் வேறையா இருக்கு, செயல் வேறையா இருக்கு. அப்போ துக்கம் வராம என்ன பண்ணும்? இதைத்தான் அவன் சொல்றான். அந்த துக்கம் அர்ஜுனனுக்கு தெரியாதா? நமக்காகத்தான் இந்த கீதோபதேசம், அர்ஜுனனுக்காக இல்லை.
இதெல்லாம் நீ யாருக்கு சொன்னேன்னு அப்புறம் சூரியனுக்கு சொன்னேன், மனுக்கு சொன்னேன் சொல்ல, இதெல்லாம் தேவையே இல்லை. இப்ப நம்ம குழந்தைய கேட்கறதே, இதுக்கு என்ன ப்ரூஃப் கேட்கறதே, இது யாரு கேட்டாங்க கேட்கறதே, இல்லடா உங்க அப்பா அதை சொல்லிட்டு வந்தார், உங்க அப்பா பண்ணிட்டு வந்தார், உங்க பாட்டி பண்ணிட்டு வந்தா, இங்கதான் வம்சங்கள் குடும்பங்கள் பந்துக்கள்லாம் வருது. நம்ம அத்தை பண்ணிட்டு இருந்தா அத்தையாத்து வழக்கம், மாமா ஆத்து வழக்கம், எப்படி தெரியும் குழந்தைகளுக்கு? அப்ப யாரையாவது ஒருத்தர் பிரேரணை பண்ணி சொல்லி கொடுக்கணுமே. அதைத்தான் அவர் சொல்றார். நான் வந்து செயலை செய்யாமல் இருப்பதுங்கிறது ஒரு மனி, அது குழந்தையா இருந்தா பரவாயில்ல, குழந்தையே விஷமம் பண்ணணும். விஷமம் பண்ணினாதான் அது குழந்தை, இல்லைன்னா அங்க ஏதோ கோளாறு. இது விஷமம் பண்றதே என்ன, விஷமம் பண்ணணும் குழந்தை பருவத்தில். குழந்தை, அதான் கிருஷ்ணலீல தசமஸ்கந்தத்துல பாகவதத்துல சொல்றாரு, அந்தந்த பருவத்துல அந்தந்த அந்த குழந்தைகள் பண்ணணும். பண்ணலைன்னா அங்க ஏதோ கோளாறு, டாக்டர்கிட்ட தான் போகணும். அதுக்காக செயலை செய்யாம இருக்காத, செயலை செய். நான் எல்லாத்தையும் விட்டு விட்டு நான் பாட்டுக்கு ரிஷிகேஷில் போய் உட்காந்துக்கிறேன், என்ன உட்காந்துக்கோ, இதெல்லாம் தப்பு. அதனால இது நான் நீ நான் எதையுமே பண்ணல அதனால நான் மேன்மை அடைஞ்சிடுவேன்னு சொல்லாத. உனக்கு கரி கர்மங்கள் இருக்கு, காரியங்கள் இருக்கு, கடமைகள் இருக்கு. அந்த கடமைகளை நீ பண்ணித்தான் வேணும். நீ க்ஷத்ரியன், உன்னுடைய தர்மம் எல்லாரையும் காப்பாற்றணும், அதுக்காக யுத்தம் பண்ணணும் அப்படிங்கிறது சொல்றாங்க. மேல
நொடிப்பொழுதேனும் செயலின்றி இருத்தல் யாருக்கும் இயலாது. தன் இயல்பினாலே யாவும் தன் வசமின்றி செயல் புரியும்.
நான் ரொம்ப கண்ட்ரோலா இருக்கேன், மனசை கட்டுப்பாடோ இருக்கேன், அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. இந்த பாட்டை திருப்பி திருப்பி மனசுல ஏத்திட்டேன்னா ஒரு நிமிஷம் கூட நமது மனது அமைதியாக இரு, ஏதோ நினைக்கும், ஏதோ காரியம் பண்ணும். அங்க போனா தேவலாமா, இங்க போனா தேவலாமா, அதை படிச்சா தேவலாமா, இதை அதாவது படிக்கணும். நல்ல அறிவு நூல்களை பெரியோர்கள் சொன்னதை நமது புலன்களுக்கு மேலும் உற்சாகத்தை கொடுக்கக்கூடியதை, நமது இந்திரியங்களால் ஏற்படும் எண்ணங்களை நம்ம கீழே தள்ளாத அளவுக்கு உண்டான காரியங்களை நம்ம பண்ணணும். அது நமக்கு தெரியுமா? தெரியாது. நொடிப்பொழுதேனும் செயலின்றி இருத்தல் யாருக்கும் இயலாது. இப்போ இங்க ஒரு பத்து பேர் கூடியிருக்கோம், எங்கேயோ சிந்தனை போய் நான் பேசிட்டு இருக்கேன், எல்லாரையும் உங்களையும் சொல்ல சொல்றேன், இன்வால்வ் ஆகணும்னு சொல்ல சொல்றேன். இப்படிதான் சொல்லணுங்கிறது நமக்கு ஒரு ஆக்ஞை. அது பிரகாரம் உங்களை உட்கார வச்சு, உங்களுக்கு பிடிக்கிறதோ பிடிக்கலையோ உட்கார வச்சு இந்த ஒரு பதினெட்டு நாள் இந்த அக்க போர், இப்படி போர் சொல்றோமோ இல்லையோ, என்ன போறது, என்ன பண்றது, அவரை வந்து உட்காந்துருக்காரு, பிடிக்கிறதோ, இது ஜோக்குக்காக இந்த நேரம் இல்லை, நம்ம உணரணும்.